Hi guys, welcome to Pure Masala Tasty. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான முழு கத்திரிக்காய் குழம்பும் கொழிஞ்சி பழ சாதமும் தாங்க பார்க்க போகிறோம். இதை தான் இன்றைக்கி காலையில் நான் செஞ்சேன். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கி ஸ்கூலுக்கு கூட அவங்க கொழிஞ்சி பழ சாதம் தான் எடுத்துகிட்டு போனாங்க. இந்த கத்திரிக்காய் குழம்பு நீங்கள் வெறும் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டீங்களா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட வாசத்தை பார்த்தே எங்கள் தம்பி இது என்ன மீன் குழம்பா அப்படின்னு கேட்டான். இல்லை அப்படின்னு சொன்னோன்னா அவன் ஏமாந்துட்டான். அந்த அளவுக்கு இதோட வாசமும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வாணலில் எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கடுகு பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது இதில் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுடலாங்க. சின்ன வெங்காயமும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பழம் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளியையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். இதுலேயே கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அதுவும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்ததாக கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது நம்மளே அரைச்ச Pure Masala Tasty கறி மசால். இப்போ இதில் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காயை நல்லா வணக்கி விட்டுடலாம். நல்லா மசாலில் நல்லா கத்திரிக்காய் ஊறுற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. கத்திரிக்காய் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். எண்ணெய் விட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக இதிலே கொத்தமல்லி, வரமிளகாய், சீரக மிளகு, சோம்பு, பூண்டு, பட்டை, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதை சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கொத்தமல்லிலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிட்டோம். அடுத்ததாக இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டோம். அடுத்தது இதிலேயே சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிடலாங்க. பார்த்திங்கன்னா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண விட்டு இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம முழு கத்திரிக்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக கொழிஞ்சி பழ சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க.
அடுத்ததாக ஒரு கொழிஞ்சி பழம் எடுத்துக்கலாங்க. இந்த கொழிஞ்சி பழம் புளிப்பு இல்லை, அதனால் நான் ஒரு பழம் எடுத்துக்கிட்டேன். மேபி உங்கள்கிட்ட இருக்கிற பழம் புளிப்பாக இருந்தால் அரை பழம் மட்டும் போதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொழிஞ்சிச்சாறை நம்ம தனியாக ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்ததாக வாணலில் எண்ணெய் விட்டு கடுகு ஆட் பண்ணி வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க. இப்போ அதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுடலாங்க.
இந்த கொழிஞ்சி பழ சாதத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுத்ததாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் நல்லா சேர்த்து வணக்கினதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா கொழிஞ்சி பழச்சாறு, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கிடலாங்க. பார்த்திங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இதை நம்ம சாப்பாட்டில் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பாட்டை ஆற வச்சுக்கலாங்க. அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழிஞ்சி பழச்சாறை போட்டு நல்லா நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழ சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாவும் ready.
Thank you guys, thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கொழிஞ்சி பழ சாதத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதோட டேஸ்ட்டு உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. Thank you.